80s 90s காலகட்டத்தில் பல படங்களில் நடித்து ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகை mohini அவர்கள். சமீபத்தில் அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை பற்றிலாம் சின்ன சின்னதாக நம்ம சேனலில் வந்து பார்த்துருப்போம். அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம vivek சார் வந்து mohini கிட்ட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டாராம். ஆக்சுவலாக டீட்டெயில் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, vivek சாருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே vivek சாரும் மோகினியும் நிறைய படங்களில் வந்து நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்துட்டு vivek sir ஒரு வாட்டி கிண்டலாக வந்து கேட்டாராம், என்னை கல்யாணம் பண்ணிக்கலாமா நம்ம அப்படின்ற மாதிரி வந்து கேட்டாராம். உடனே வந்து mohini டக்குன்னு வந்து என்ன கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டாங்களாம். உடனே அவர் வந்து சொன்னாராம், சும்மா தான் கேட்டேன், ஆனால் நான் எவ்வளோ எமோஷ்னலாக மனசையே உங்ககிட்ட கொடுக்கலாம்னு பார்த்தேன், இப்படி சிரித்து கவுத்துட்டீங்களே கிண்டல் பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லி அவருமே கிண்டலாக பேசி அதை வந்து இது பண்ணியிருப்பாராம், பேசியிருப்பாங்களாம். ஸோ அது வந்து ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருந்தது அப்போது அப்படின்ற மாதிரி அதை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.